இந்த திருப்புகழை பாடினா முருகப்பெருமான் மட்டும் இல்லை, அவரோட அப்பா சிவபெருமான் எம்பெருமானுடைய அருளும் கிடைக்குமா. அருணகிரிநாதர் பெருமான் திருவடிகள் சரணம். ஓம் முருகா போற்றி, ஓம் நற்பவி. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் திருப்புகழ் படிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கமெண்ட்டில் வந்து ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் என்ன சொல்கிறது, முருகனுடைய அருளை பெறுவதற்கு இதுவும் ஒரு வழி. திருப்புகழை பற்றி எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள், வேல்மாறலை பற்றி சொல்லுங்கள். எல்லாருக்கும் கந்த சஷ்டி கவசம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் திருப்புகழ் வந்து இப்போ தான் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அருணகிரிநாதர் பெருமான் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம பிறந்தது முதல் முக்தி கிடைக்கிற வரைக்கும் நமக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன திருப்புகழ் என்னென்ன விஷயங்களுக்காக தேவைப்படுமோ அத்தனையும் அருணகிரிநாதர் பெருமான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அருணகிரிநாதர் மூலமாக முருகப்பெருமான் நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்லிக்கிறோம். இப்போ என்ன திருப்புகழ் அப்படின்னு பார்க்கலாம். அயில் ஒத்து எழும் இருவிழியாலே, அயில் ஒத்து எழும் இரு விழியாலே, அமுது ஒத்திடும் அருமொழியாலே, அமுது ஒத்திடும் அருமொழியாலே, சயிலத்து எழுதுணை முலையாலே, தடையிற்று அடியனும் மடிவேனோ, தடையிற்று அடியனும் மடிவேனோ. கைலைப்பதி அரண் முருகோனே, கைலைப்பதி அரண் முருகோனே, கடல் அக்கரை திரையருகே சூழ் மயிலைப் பதிதனில் உறைவோனே, கடல் அக்கரை திரையருகே சூழ் மயிலை பதிதனில் உறைவோனே, மகிமைக்கு அடியவர் பெருமாளே. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, வேலை நிகர்த்து எழுந்துள்ள இரண்டு கண்களாலும் அமுதத்துக்கு ஒப்பான அருமையான பேச்சினாலும் மலைக்கு இணையாக எழுந்துள்ள இரு மார்பகங்களாலும் வாழ்க்கை தடைப்பட்டு அடியேனும் இறந்துபடுவேனோ. கைலைப்பதியில் வீற்றிருக்கும் சிவபெருமானின் குழந்தை முருகனே, சிவபெருமானின் குழந்தை முருகனே, கடலின் கரையும் அலையும் அருகிலே சூழ்ந்திருக்கும் திருமலைப்பதியில் வீற்றிருப்பவனே, பெருமை பொருந்திய அடியவர்களின் பெருமாளே. முருகன்கிட்ட கெஞ்சி கேட்க வேணாம், கொஞ்சி கேளுங்க, அவர் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஹாப்பியாக திருப்புகழ் பாடுங்க, சந்தோஷமாக பாடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சிட்டு தான் நினச்சி முருகனுக்கு நன்றி சொல்லுங்கள். என்றைக்குமே முருகப்பெருமான் நம்மளை கைவிட மாட்டார். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகான்னு இந்த வாழ்நாள் முழுதும் சொல்லி கொண்டிருங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கமெண்டில் வந்து ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன திருப்புகழ் படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு திருப்புகழ் செய்த அற்புதங்களையும் வேல்மாறல் செய்த அற்புதங்களையும் என் கூட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் இதில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஷேர் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா.